இன்றைக்கி வீடியோவில் நான் பார்க்க போகிறது எண்ணெய் கத்திரிக்காய் தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து வீட்டில் இருக்க நல் கல்லெண்ணெய் எடுத்துட்டேங்க. நீங்கள் வேணால் நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட வெங்காயம், மிளகாய், பூண்டு, புளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூட சீரகத்தை சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா இதுக்கு தண்ணி எதுவும் தேவையில்லைங்க, அப்படியே நல்லா அது வேகட்டும். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வேணும்னா நம்ம கடைசியில் நம்ம உப்பு கூட சேர்த்துக்கலாம். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணுங்க. இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க. நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் எண்ணெயை ஊற்றி கத்திரிக்காயை நம்ம வேக வச்சுக்கலாம்.
நான் கத்திரிக்காயை ரெண்டு மூணாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்போ தான் சீக்கிரம் வேகும். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம இப்போ அதை எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றும்போது இன்னமும் டேஸ்ட்டு நல்லா வருங்க. நல்லெண்ணெய் வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்களா, இல்லைன்னா நீங்கள் கல்லெண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதையும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்ருக்கும்போது இது கூட நம்ம சீரகத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது இது கூட மஞ்சத்தூளும் வீட்டிலே அரைச்சி வச்ச மசாலா பொடியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துடலாம்.
பேஸ்ட் இன்னும் நல்லா கெட்டியாக இருக்குது. நம்ம இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதையே நம்ம மூடி வச்சிடலாங்க. லைட்டாக கொதி வந்தாவே போதுமானது. இப்போ நம்ம எடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. அதையே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காயும் இது கூட சேர்த்துக்கலாம். நாம் கத்திரிக்காயை இடையில அரிஞ்சு அரிஞ்சு வச்சுருக்கங்காட்டிக்கு இதுக்குள்ளே எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்குங்க. ஒரு கலரு கலரி விட்டுட்டு அதையும் மூடி வச்சிடலாங்க. நல்லா கொதி வந்துட்டுருக்குங்க. இதே மறுபடியும் நாம் இதையே மூடி வச்சிடலாம். நல்லா வெந்துருச்சுங்க. கலர் பார்க்கும்போது தெரியுது பார்த்திங்களா, நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இது கூட நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. அப்போ இனிப்பும் புளிப்பும் ஈக்குவலாக இருக்கும். அதுக்காக நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் வீடியோ.